My dear students, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்வியல் கணிதம் அதில் இருக்கிறோம். இப்போ பாருங்கள், ஒரு பள்ளி தேர்தலில், பள்ளியிலையும் எலெக்ஷன் நடத்துகிறாங்க, காலேஜில் தான் நடத்துவாங்க, பரவாயில்ல. ஒரு பள்ளி தேர்தலில் ஏ கமா பி மற்றும் சி ஆகிய மூன்று வேட்பாளர்கள் முறையே, ஆ பாருங்கள், கணக்கை எழுதி எழுதி பார்க்காதீங்க, சும்மா அப்படி சிம்பிளாக எழுதுங்க. ஏ ஓகேங்களா, ஏ வாங்கிய வாக்கு எவ்வளோன்னா நூற்றி ஐம்பத்தி மூணு வாக்கு வாங்கியிருக்காரு. ஓகேங்களா, ரைட். பி வாங்கின வாக்கு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பத்தஞ்சு வாங்கியிருக்காரு, இரநூத்தி நாற்பத்தஞ்சு. சி வாங்கின வாக்கு பார்த்தீங்கன்னா நூற்றி ரெண்டு, என்னது நூற்றி ரெண்டு கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்டு வாக்குகளை பெற்றனர். எனில் வெற்றியாளர் பெற்ற வாக்கு சதவீதம் எவ்வளவு? வெற்றியாளர் பெற்ற வாக்கு சதவீதம் கேட்டிருக்காங்க, ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, அதை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை. வெற்றியாளர் பெற்ற வாக்கு சதவீதம், இதில் வெற்றியாளர் யார்? பி தான் வெற்றியாளர். ஏன்? மூணு பேர்த்தில் இவங்க தானே ஓட்டு அதிகம். சரி, வெற்றியாளர் பெற்ற வாக்கு சதவீதம்னா மொத்த வாக்கில் எவ்வளோ சதவீதம்னு கேட்குறாங்க. இதை மொத்தம் கூட்டுங்க, எவ்வளவு? ஐநூறுன்னு வரும். நான் ஏற்கனவே கூட்டி வச்சுட்டேன், ஐநூறு கரெக்டாக. மூணு ஏழு பத்து மீதி ஒன்று, ஐநூறு. ஓகேங்களா? சரி, இப்போ ஐநூறுக்கு எவ்வளோ வாக்கு ஜெயிச்சவர் வாங்கியிருக்காரு? இரநூத்தி நாற்பத்தி அஞ்சு. ஓகேங்களா? ரைட். இங்கே பாருங்கள், ஆப்ஷன் என்ன கொடுத்துருக்காங்கன்னா நாற்பத்தெட்டு, நாற்பத்தஞ்சு, நாற்பத்தொம்போது, ஐம்பதுன்னு கொடுத்துருக்காங்க. ஐம்பதுனா இதில் பாதியாவது வரணும்ல, வரல. அப்போ ஐம்பது சதவீதம் ஆன்சர் வராது. இப்போ என்ன கேட்குறீங்க? சதவீதம் தானே கேட்குறீங்க. அப்போ ஐநூறுக்கு இரநூத்தி நாற்பத்தஞ்சுனா நூற்றுக்கு எவ்வளோ வரும்? சிம்பிளிஃபை பண்ணி போடுங்க. அடித்தா என்ன வருது? நாலஞ்சு இருபது, ஒம்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு, நாற்பத்தொம்போது சதவீதம். ஓகேங்களா? கணக்கு எழுதி நடத்தலை, அதில் என்னோட தான் சொல்லிடுறேன். கணக்கை பாருங்கள். ஒரு பள்ளி தேர்தலில் ஏ கமா பி மற்றும் சி ஆகிய மூன்று வேட்பாளர்கள் முறையே இந்த வாக்குகள்லாம் வாங்கியிருக்காங்க. இதில் வெற்றி பெற்றவர் வாக்கு சதவீதம் எவ்வளவு? வெற்றி பெற்றவர் இவர் தான், உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியுது. மொத்த வாக்கில் இவ்வளோ வாக்கு வாங்கியிருக்காரு. சதவீதம்னா என்ன பண்ணுவோம்? ஹண்ட்ரடால் மல்டிப்ளை பண்ணிடலாம். அப்போ நாற்பத்தொம்போது சதவீதம். ஓகேங்களா? இந்த மாதிரி பார்த்துங்க. அழைச்சிடலாமா? ஓகே. நெக்ஸ்ட்டு, இந்த இன்கம், அதாவது சாரி, ஒரு நபரின் வருமானம் பத்து பர்சன்ட் அதிக அதிகப்பட்டு அதிகரிக்கப்பட்டு பிறகு பத்து சதவீதம் குறைக்கப்படுகிறது எனில் அவருடைய வருமானத்தில் ஏற்படும் மாற்றத்தை காண்க. அதுவும் சதவீதத்தில் தான் கொடுத்துருக்காங்க. அப்போ அவருடைய ஆரம்ப வருமானம் எவ்வளவு? நம்மளாக பத்து வச்சுக்க வேண்டியதான். சரி, ஃபஸ்ட்டு அவர் வருமானம் எவ்வளவு? நூறுரூவான்னு வச்சுக்குவோம். ஏன்னா நம்ம கேன்சல் பண்ண அடிக்கலாம் ஈஸியாக இருக்கும்ல. சரி, இது நான் வச்சுக்கிட்டேன். கணக்குக்கு வாங்க. ஒரு நபரின் வருமானம் பத்து பர்சன்ட் அதிக அதிகரிக்கப்படுகிறது. அப்போ நூறுரூவாவில் பத்து பர்சன்ட் எவ்வளவு? பத்து ரூபாயா? அதிகரிக்கப்படுகிறதுனா ப்ளஸ்ஸா? அப்போ பத்து சீக்குவல்ட்டு எவ்வளவு?
நூற்றி பத்து. எவ்வளவு? நூற்றி பத்து. நல்லா பாருங்கள், நூறுங்கிறது நம்மளாக வச்சுக்கிட்டோம். அவருடைய வருமானம் நூறுரூவான்னு வச்சுக்கிட்டா அதில் பத்து பர்சன்ட் அதிகரிக்கிறதுனா நூற்றுக்கு பத்து எவ்வளவு? பத்து ரூபா. அப்போ அதிகரிக்கிறதுனா என்ன? ப்ளஸ்ஸு. அப்போ எவ்வளோ சேலரி? நூற்றி பத்து. திரும்பி என்ன பண்ணுறாங்க, அவர் ஏதோ வேலையில் மிஸ்டேக் பண்ணிட்டார் அடுக்கு, அதனால் என்ன பண்ணுறாங்க, திரும்பி பத்து பர்சன்ட் குறைக்கிறாங்க. பிறகு அதிகரிக்கப்பட்ட பிறகு பத்து பர்சன்ட் குறைக்கிறாங்க. அப்போ நூற்றி பத்து ரூபாவில் தானே பத்து பர்சன்ட் பார்க்கணும், இதில் தான் பத்து பர்சன்ட். இதில் பத்து பர்சன்ட் எவ்வளவு? பதினோருவா. ஓகேங்களா? அப்போ எவ்வளோ வருது உங்களுக்கு? குறைக்கப்பட்டு, சாரி குறைக்கப்பட்டுனா மைனஸ். ஓகேங்களா? கழிச்சு எவ்வளோ வருது? தொண்ணூற்றொம்பது ரூபா. நூறுரூவான்னு சேலரி வச்சுக்கிட்டா அதானே ஈஸியாக போட முடியும். அந்த மாதிரி நல்லா பார்த்துங்க, நூறுரூவாங்கிறது நம்மளாக வச்சுக்கணும் ஃபஸ்ட்டு எடுத்தோணும். சரி, அவருடைய வருமானத்தில் ஏற்படும் மாற்றத்தை கவனிங்க. மாற்றம்னா என்ன? ஆரம்பத்தில் எவ்வளோ சேலரி வாங்கினாரு? நூறுரூபா. ஃபைனலாக எவ்வளோ வாங்கியிருக்காரு? தொண்ணூற்றொம்பது ரூபா. அப்போ மாற்றம் எவ்வளவு? நூறுரூவாலேருந்து தொண்ணூற்றொம்பது ரூபா குறைஞ்சிருக்காரு. அப்போ எவ்வளோ சதவீதம் குறைஞ்சிருக்காரு? ஒரு சதவீதம் குறைஞ்சிருக்காரு. நூறுரூவாய்க்கு எவ்வளோ குறைஞ்சிருக்காரு? தொண்ணூற்றொம்பது ஒரு ரூபா. அப்போ சதவீதத்துக்கு நூற்றுக்கு தானே பெருக்கணும், நூற்றி வந்து ஒன் பர்சன்ட். அப்போ ஒன் பர்சன்ட் குறைஞ்சிருக்காங்க. அதுக்கு பேசாமல் அதிகரிக்காமே இருந்துக்கலாம். ஓகேங்களா? அதிகரித்து குறைச்சி இந்த மாதிரி பார்த்துங்க. ஓகேங்களா? கண்ணு திரும்பி சம் படிக்கிறேன் பார்த்துங்க. ஒரு நபரின் வருமானம் பத்து பர்சன்ட் அதிகப்பட்ட அதிகரிக்கப்பட்டு, அப்போ அந்த நபரோட ஆரம்ப வருமானம் எவ்வளவு? நூறுரூவான்னு வச்சுக்கணும். பத்து பர்சன்ட் அதிகம்னா என்ன? ப்ளஸ்ஸு நூற்றில் பத்து. ஓகே தானே? ஓகே. அடுத்து தேர்டு சம். ஆ ஒரு குடும்பம் உணவகம் ஒன்றுக்கு சென்று உணவுக்காக முந்நூற்றம்பது ரூபாய் செலவிடுகிறது. எவ்வளோ செலவிடுகிறது? முந்நூற்றம்பது ரூபாய்க்கு சாப்பிட்ருக்காங்க. ஓகேங்களா? அப்போ சாதாரண ஹோட்டல் தான் இருக்குன்னு நினைக்கிறேன், ஸ்டார் ஹோட்டலாக இருக்காது. செலவிட்டு கூடுதலாக சரக்கு மற்றும் சேவை வரியாக அஞ்சு பர்சன்ட் செலுத்தியது. ஜிஎஸ்டி எவ்வளோ செலுத்தியிருக்காங்க? அஞ்சு பர்சன்ட் செலுத்தியிருக்காங்க. ஓகேங்களா? ஆ அப்போ மத்திய மற்றும் மாநில சரக்கு மற்றும் சேவை வரியை கணக்கிடுக அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரெண்டுமே பாதி பாதி, ஸ்டேட் பாதி சென்ட்ரல் பாதி எடுத்துக்குவாங்க, அவ்வளோதானே. அது ரெண்டும் சேர்ந்து தான் ஃபைவ் பர்சன்ட் பார்த்துக்கலாம். இப்போ ஃபைவ் பர்சன்ட் என்ன, அவங்க நூறுரூவாய்க்கு சாப்பிட்ருந்தா அஞ்சு ரூபா டேக்ஸ் கட்டணும்னு இவங்க சொல்கிறாங்க. நூறுரூவாய்க்கு சாப்பிட்ருந்தா அஞ்சு ரூபானா அவங்க சாப்பிட்டது எவ்வளவு? முந்நூற்றம்பது ரூபாய்க்கு. அப்போ நூற்றுக்கு அஞ்சுனா முந்நூற்றம்பது ரூபாய்க்கு எவ்வளவு? டைன் டைன். ஓகேங்களா? அப்போ எவ்வளோ வரும்? அஞ்சு இருபத்தஞ்சி ரெண்டு ஆ நூற்றி எழுபத்தஞ்சி. ஆ நூற்றி பை பத்தா? ஆ பதினேழு ரூபா ஐம்பது பைசா டேக்ஸ் கட்டியிருக்காங்கப்பா. முந்நூற்றம்பது ரூபாய்க்கு சாப்பிட்டு எவ்வளோ கட்டியிருக்காங்க? பதினேழு ரூபா ஐம்பது பைசா கட்டியிருக்காங்க. இப்போ என்ன கேட்குறாங்க? மத்திய மற்றும் மாநில சரக்கு மற்றும் சேவை வரி. அப்போ ரெண்டு பேருமே ஷேர் பண்ணிக்கிறாங்களா? மத்திய அரசும் மாநில அரசும். அப்போ பதினேழு புள்ளி அஞ்சில் ரெண்டு பேரும் எவ்வளோ ஷேர் பண்ணியிருப்பாங்க? பை ரெண்டு பேர் ஷேர் பண்ணிக்கிறாங்க, ஸ்டேட்டும் சென்ட்ரலும். அப்போ எவ்வளோ ஒரு ஆப்ஷனை பார்த்தா தெரியும், எட்டு புள்ளி ஏழு அஞ்சு ரெண்டு பேருமே.
மொத்தம் இவ்வளோ வரிப்பா, அதில் பாதி யாருக்கு போகுது? ஸ்டேட்டுக்கு, மீதி பாதி சென்ட்ரலுக்கு. அப்போ எட்டு புள்ளி ஏழு அஞ்சு ரூபா பார்த்தீங்கன்னா சதவீதமே இதில் அஞ்சு பர்சன்ட் இந்த ரூபா ரூபான்னு போட்டுருங்க. ஓகேங்களா? கிளியரா? அது மாதிரி பார்த்துங்க. ஓகே, இந்த மாதிரி பார்த்துங்க. நம்ம இன்னும் கொஞ்சம் பெரிய லாங் வீடியோ டிஜிட்டல் போர்டில் போடலாம். ஓகேங்களா? கொஸ்டின்லாம் டைப் பண்ணி. Okay, thank you, all the best, God bless you. வாழ்க வளமுடன்.